ஏக்கா, பரவாயில்லையேக்கா, இந்த ரோபோ அச்சசல் என்ன மாதிரியே உருவாயிருக்குது.
சுதா, அது ரோபோ இல்ல, கெட்ட ஆவி.
கொட்டாவி வந்துச்சுன்னா எடுங்கக்கா, ஏன் என்கிட்ட கேக்கிய? ஏ ரோபோ, எங்க டான்ஸ் ஆடு. பல்லேலக்கா பல்லேலக்கா, ஆ பல்லேலக்கா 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 பல்லேலக்கா.
உங்களை என்னது இது?
எங்க வந்து யார பயமுறுத்துறிய?
ஐயா சாமியாரு வந்துட்டீங்களா ஐயா? இந்த வயசான காலத்துல இப்படி பத்துன்னு போட்டுட்டாளே. ஐயா சாமியார் தம்பி, நல்ல வேலையா சரியான நேரத்துல வந்து எங்களை காப்பாத்திட்டிய.
நீங்களாம் ஆவியா இருக்கலாம், ஆனா என்னோட மந்திர சக்தி முன்னாடி நீங்கெல்லாம் தூசி. இப்ப சொல்லுங்க, அந்த எலும்பு கூட அரசங்கிறது யாரு? நீங்க யாரு? உங்களை எதுக்கு நல்ல ஆத்மான்னு சொல்றாவ சொல்லுங்க. ஒழுங்கா எல்லா உண்மையையும் தெளிவா சொல்லிருங்க, இல்லனா உங்களை பாட்டிலுக்குள்ளேயே அழிச்சிருவேன்.
சொல்றோம், எல்லா விஷயத்தையும் சொல்றோம்.
சொல்லுங்க, அந்த எலும்பு கூட அரசன் யாரு?
சுமார் 1500 வருஷத்துக்கு முன்னாடி இங்கிலாந்து நாட்டை ஆண்டதுதான் கிங் ஆம்ப்ரோஸ். அந்த கிங் ஆம்ப்ரோஸ் என்னதான் இங்கிலாந்துக்கே ராஜாவா இருந்தாலும் இந்த உலகத்துக்கே ராஜாவாகணும்னு ஆசைப்பட்டான். அதனால ஒவ்வொரு நாட்டு அரசர்கிட்டையும் யுத்தம் செஞ்சான். கிங் ஆம்ப்ரோஸோட படைய எந்த அரசர்களாலையும் தோக்கடிக்கவே முடியல. கிங் ஆம்ப்ரோஸோட போர்க்கொடிய பார்த்ததுமே எதிரி நாட்டு அரசர்கள்லாம் பயத்துல ஓடோடி போனாங்க. இப்படியே போர் பண்ணி பல மன்னர்களை தோக்கடிச்சு பல நாட்டை கைப்பற்றினான் கிங் ஆம்ப்ரோஸ். ஆனா அப்படிப்பட்ட கிங் ஆம்ப்ரோஸ தென்னிந்தியாவை சேர்ந்த ஒரு அரசரும் சீனாவை சேர்ந்த ஒரு அரசரும் அமெரிக்காவை ஆண்ட மகாராணியையும் அந்த ஆம்ப்ரோஸால தோக்கடிக்க முடியல. சுமார் 1500 அரசர்களை தோக்கடிச்ச கிங் ஆம்ப்ரோஸ் அந்த 3 அரசர்கள் கிட்ட தோத்துட்டான்.
அதனால தோல்வியின் விரக்தியில இருந்த கிங் ஆம்ப்ரோஸ் சாத்தான்களோட உதவிய வச்சுக்கிட்டு உலகத்தையே கைப்பற்ற நினைச்சான். அப்போதான் அந்த சாத்தான்கள் அவன் கிங் ஆம்ப்ரோஸா இருந்த அவனை எலும்பு கூட அரசனா மாத்தினாவ.
எலும்பு கூடு அரசண்டா.
அது மட்டும் இல்லாம அவனுக்காக போர் புரிஞ்சு மடிஞ்ச பல்வேறு கணக்கான வீரர்களையோ சேனாதிபதிகளையோ எலும்பு கூட மாத்தினான். மாபெரும் எலும்புக்கூடு படைகளோடு கிங் ஆம்ப்ரோஸா இருந்த எலும்புக்கூடு அரசன் தன்னை தோக்கடிச்ச 3 அரசர்களை நோக்கி புறப்பட்டான். அந்த 3 நாட்டு மன்னர்கள் படையால அந்த எலும்புக்கூடு வீரர்களை அழிக்க முடியல. அந்த எலும்புக்கூடு அரசனுக்கும் எலும்புக்கூடு வீரர்களுக்கும் அழிவுங்கிறதே இல்லைங்கிறத அந்த 3 நாட்டு மன்னர்கள் புரிஞ்சுக்கிட்டாவ. அந்த 3 நாட்டு மன்னர்களும் போரிலிருந்து தப்பிச்சு புறமுதுகிட்டு ஓடினாங்க. தப்பிச்சு போன அந்த 3 நாட்டு மன்னர்களும் ஒரு காட்டுக்குள்ள போனவ. அந்த காடுதான் இப்போ நீங்க இருக்கிற இந்த தென்னந்தோப்பு நிறைஞ்ச வீடு. இதோ இப்போ நாம இருக்கிற இதே இடத்துலதான் 3 நாட்டு மன்னர்களும் ஒண்ணு கூடுனாவ. என்னதான் அந்த எலும்பு கூட அரச 3 நாட்டு மன்னர்களை கைப்பற்றினாலும் தப்பிச்சு போன அந்த மன்னர்களை தேடி எலும்பு கூட அரச அந்த காட்டுக்குள்ள போனான். அந்த காட்டுக்குள்ள 3 நாட்டு மன்னர்களும் பல நாட்டிலிருந்து வந்த சாமியார்களை வச்சு ஒரு மிகப்பெரிய யாக குண்டலத்தை செஞ்சாங்க. அந்த யாகத்தின் பிரதிபலனா சக்தி வாய்ந்த ஒரு சூலாயுதத்தை தயார் செஞ்சாவ. அந்த சூலாயுதத்துல இருந்ததுதான் நீங்க பார்த்த அந்த குதிரை செயின். இது தெரியாம அந்த எலும்பு கூட அரசன் அவங்கள நோக்கி வந்தான். தக்க சமயத்துக்காக காத்துக்கிட்டு இருந்த அந்த 3 நாட்டு மன்னர்களும் எலும்பு கூடு அரச வந்ததோ அவனை அழிச்சிட்டாவ. அந்த எலும்பு கூட அரசனை குதிரை செயினை மாட்டி இந்த பூமி கடியில தான் புதைச்சாவ. இப்படியே பல நூறு ஆண்டுகளா அந்த எலும்பு கூட அரசன் மண்ணுக்கடியிலே புதைஞ்சு கிடந்தான்.
அது சரி, அவங்க கதையெல்லாம் இருக்கட்டும். ஆமா, நீங்கெல்லாம் யாரு? நீங்க எப்படி ஆவி ஆனிய அதை சொல்லுங்க.
சொல்றோம். நானும் என் கணவரும் பழைய பொருட்களை ஆராய்ச்சி செய்கிற தொற்பொருள் ஆராய்ச்சியாளர்கள். பிரிட்டிஷ் காலத்துல இந்தியாவை ஆட்சி செய்யறப்போ நாங்க இந்த இடத்துக்கு வந்தோம். நீங்க இருக்கிற இந்த இடத்துல விசித்திரமான ஆவிகள் நடமாட்டம் இருக்கிறதா எங்க மேலதிகாரிகள் எங்களை அங்க போய் பார்த்துட்டு வர சொன்னாவ. அப்போதான் என்ன விஷயம்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நாங்க குடும்பத்தோடு இந்த இடத்துக்கு வந்தோம். அப்போ ராத்திரி நேரத்துல நாங்களா தூங்கிட்டு இருக்கிறப்போ பல ஓநாய்கள் சத்தமும் கேட்டுச்சு.
அப்போதான் சந்தேகம் வர்ற மாதிரி ஒரு இடத்துல இருந்து சத்தம் வர அந்த இடத்த நாங்க தோண்டி பார்த்தோம். அப்பதான் பூமிக்கடியில புதைஞ்சு கிடந்த அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட பார்த்தோம். அப்போதான் அந்த எலும்பு கூடுல மாட்டி இருக்கிற குதிரை செயினை தெரியாம நாங்க எடுத்துட்டோம்.
Wow honey, this is so amazing.
விஷயம் தெரியாம அந்த செயினை நாங்க எடுத்ததுனால அந்த எலும்பு கூடு அரசன் பூமிக்குள்ள நுழைஞ்சிட்டான்.
Mom, what is happening here?
Oh no.
அப்பதான் நாங்க அந்த எலும்பு கூட அரசனை முத முறை பார்த்தோம்.
அச்சச்சோ, எல்லாரும் ஓடுங்க ஓடுங்க.
எங்க ஓடினாலும் தப்பிக்க முடியாது.
அதுக்கப்புறம் அந்த எலும்பு கூட அரசன் எங்க எல்லாரையும் அடியோடு அடியா அழிச்சிட்டான். எங்க ஆத்மாவை அவன் சிறை பிடிக்கலான்னு வர்றப்போ எங்க இருந்தோ வந்த அந்த எலி அந்த குதிரை செயினை எங்க மேல போட்டுச்சு. அந்த சக்தி வாய்ந்த குதிரை செயினை நாங்க இறக்கும் தருவாயில எங்க மேல இருந்தனால நாங்க எல்லாருமே நல்ல ஆத்மாக்களா மாறிட்டோம். அதனாலதான் அந்த எலும்பு கூட அரசனால எங்களை சித்திரவதைப்படுத்த முடியுமே தவிர எங்களை அழிக்க முடியாது.
அடேங்க அப்பா, அப்ப அந்த குதிரை செயினுக்கு இம்மாம் பெரிய சக்தி இருக்குதா? ஆமாம்மா, அதனாலதான் அந்த செயினை நான் மாட்டுறப்போ அந்த எலும்பு கூட அரசனால என்ன ஒண்ணுமே செய்ய முடியல.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, நீங்களாம் தான் அந்த எலும்பு கூட அரசனோட உலகத்துல இருந்தீங்களே, பிறகு எப்படி இங்க வந்தீங்க? முதல்ல அவன் எப்படி உங்களை விட்டான் அதை சொல்லுங்க.
மனுஷங்களான உங்களுக்கு உதவி செய்ய போய் தான் நாங்க எல்லாரும் ஆபத்துல மாட்டணும். அதனால உங்களை பழி வாங்குறதா சொன்னோம். அது மட்டும் இல்லாம அந்த எலும்பு கூட அரசனை மறுபடியும் பூமிக்கு வர வைக்கிறோன்னு அவனுக்கு சத்தியம் செஞ்சு கொடுத்தோம்.
நல்ல ஆத்மாக்கள் கொடுத்த வாக்க தவற மாட்டாவ. உங்களை நான் பரிபூரணமா நம்புறேன்.
அட பாவி மக்கா, நல்ல ஆவி நல்ல ஆவின்னு சொல்லி எங்களை பிரச்சனையில மாட்டி விட பாத்தியலா? ஆத்தாடி ஆத்தா, பார்த்தா நல்ல ஆவின்னு சொல்றவ பயங்கரமான கில்லாடி ஆவியா இருக்க மாட்டேங்க.
<laughs> ஏய், இம்பிட்ட தெரிஞ்ச உங்களுக்கு பூசாரி கிட்ட மந்திர சக்தி இருக்குங்கிறத மறந்துட்டியலா? நீங்களாம் ஆவிக தான், ஆனா ஆவிகளை விட எனக்கு மந்திர சக்திகள் நிறைய தெரியுங்கிறத மறந்துட்டியலா?
ஏய் ஏய், நீங்க தான் வந்திருக்கீங்களா இல்ல கூட யாரையாச்சும் கூட்டு வந்திருக்கீங்களா?
இல்ல, இந்த உலகத்துல அந்த குதிரை செயின சக்தியை தாண்டி நல்ல ஆத்மாக்களான எங்களால மட்டும்தான் இந்த உலகத்துக்குள்ள நுழைய முடியும்.
ஐயா பூசாரி தம்பி, இந்த ஆவிக மறுபடியும் அந்த எலும்பு கூட அரசனை வர வச்சிட பாவுதையா.
கவலைப்படாதியம்மா, அந்த எலும்பு கூடு அரசனை நான் சுடுகாட்டுல புதைச்சு வச்சிருக்கேன். அச்சச்சோ.
எம்மாடி, எலும்பு கூட இருக்கிற இடத்த வேற கேட்டுருச்சே.
ஏமா பயப்படாதியம்மா, அதான் இந்த ஆவிகள் எல்லாம் பாட்டில் அடைச்சு வச்சிருக்கனே. என்னதான் அந்த எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூடு இருக்கிற இடம் இவியலுக்கு தெரிஞ்சாலும் இவியலால அங்க போக முடியாது. ஏன்னா என் சக்தி வாய்ந்த மந்திரத்தினால இவியலை கட்டுப்படுத்தி வச்சிருக்கேன். யாய் யாய், யான் சிரிக்கா, யான் சிரிக்கா?
அங்க டிவிய பாருங்கடா.
டிவியா? அம்மாடி, என்ன பேய் டிவில தெரியுது?
மனுஷங்கனாலே முட்டாள்னு நிரூபிச்சிட்டீங்க.
நீ இந்த பாட்டிலுக்குள்ள தானே இருக்கா, பிறகு என்னடி டிவில தெரியுறா?
அங்க இருக்கிறது நானே இல்ல, என்னோட குளோன்.
குளோனா? அப்படின்னா
என்ன ஆயா, ஆதார் கார்டை ஜெராக்ஸ் எடுப்பில்ல?
ஆமா.
அந்த மாதிரி தான் நாங்க எங்களையே ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டோம். அங்க பாட்டிலுக்குள்ள இருக்கிறது நாங்களே இல்ல, எங்களோட ஜெராக்ஸ்.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, ஆவிங்க, எனக்கு ஒன்றும் புரியலங்க, சத்த தெளிவா சொல்லுங்க.
யாய், நான் என்ன இங்க பாடமா நடத்திட்டு இருக்கேன்? என்னால திரும்பலாம் சொல்ல முடியாது. வேணும்னா வீடியோவை திருப்பி போட்டு வேணா பாத்துக்க. <laughs> அடே சாமியார், உன்னை விட நாங்க பலசாலியா இல்லாம இருக்கலாம், ஆனா உன்னை விட நாங்களாம் புத்திசாலிங்கடா. <laughs> அப்புறம் எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட இருக்கிற இடத்த சொன்னதுக்கு thanks சித்தப்பு. சுடுகாட்டுல சந்திப்போம். <laughs> எலும்பு கூட அரசனை மறுபடியும் வர வைப்போம்.
அம்மாடி, இந்த ஆவிகெல்லாம் சேர்ந்து நமக்கே டிமிக்கி கொடுத்துட்டாவல.
<laughs> வரட்டா மாமே டர்.
ஐயா சாமியாரு, நம்மள நல்லா ஏமாத்திட்டாவையா. என்ன சாமியார் தம்பி முழிச்சிட்டு இருக்கியா? சீக்கிரம் வாங்க, அந்த சுடுகாட்டுக்கு போய் அந்த ஆவிகளை தடுத்து நிறுத்துவோம். இல்லைன்னா எலும்பு கூட அரசனை வர வச்சிருவாளுக.
அது முடியாதுமா, அந்த ஆவிகள்லாம் இந்நேரத்துக்கு ஏற்கனவே அந்த சுடுகாடுக்கு போய் சேர்ந்திருக்கும்.